Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. அவங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த தினம், எல்லாரும் தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு படி மேல போய் அதிமுக இன்னைக்கு அவங்களுடைய முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐந்து தேர்தல் வாக்குறுதியை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து நிறைய கவரக்கூடிய திட்டங்கள், மக்களை பெண்களை கவரக்கூடிய திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாங்க. நாங்க இருபத்தாறுல ஜெயிச்சோம் அப்படின்னா அந்த ஆயிரம் அப்படின்றத ரெண்டாயிரம் ரூபாயா கொடுப்போம் பெண்களுக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இலவச பயண பேருந்து பெண்களுக்கு மட்டும் இருக்கு, நாங்க வந்தோம் அப்படின்னா ஆண்களுக்கும் ஃப்ரீ அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அம்மா வீடு கட்டும் திட்டம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இலவச ஸ்கூட்டர் நினைக்கிறேன். ஸோ அது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வாக்குறுதிகளை முதற்கட்டமாக எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளான இன்று வந்து அதிமுக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஸோ எப்படி பாக்குறீங்க? ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்களா அதிமுக?
அதிமுக டெஃபினட்டா ஃபாஸ்டா இருக்காங்க. அவங்க ஃபாஸ்டா இருந்துதான் தீரணும். ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வந்துட்டு இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலும் கூட, கட்டாயம் ஜெயிச்சே தீரணுன்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் பார்ப்பாங்க. ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, கவர்ச்சிகரமான நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காங்கன்னு, அங்கதான் சிக்கல் இருக்கு. ஸோ மக்களை ஈர்க்கிறதுக்காக நீங்க திட்டங்களை அறிவிக்க கூடாது, மக்களுக்கான திட்டங்களா இருக்கணும், Tamil Nadu வளர்வதற்கான திட்டங்களா அதெல்லாம் இருக்கணும். அங்கதான் இங்க சிக்கல். அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அவங்க புது புது திட்டங்களை அறிவிக்கிறாங்க. மக்களுக்காக தமிழ் மக்களை அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கான வேலைகளை அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு நியூஸ் பேப்பர்ல EPS அவர்களோட பேட்டி ஒண்ணு படிச்சேன். அதுல ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் பத்தி அவர் பேசுறாரு. ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க பவருக்கு வந்தா ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமை திரும்ப கொண்டு வருவீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு EPS சொல்றாரு, அது காலல் காலம் சூழல் இதெல்லாம் பொறுத்த விஷயம், இப்ப சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா நாங்க கண்டிப்பா ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம், திமுகவால் அதை பண்ண முடியல, நாங்க பண்ணி காட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல. பொதுவா எலெக்ஷன் கிட்ட வரும்போது அரசியல்வாதிகள் நாங்க எல்லாத்தையுமே செஞ்சு தரோம்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்படி இருக்கும்போதும் ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம்னு வரும்போது கொஞ்சம் கவனமா பேசுறாரு EPS. திமுக சொன்ன ப்ராமிஸை கீப் அப் பண்ணல, நிறைவேற்றல, நீங்க பண்ணுவீங்களான்னு கேட்டா அது காலத்தை பொறுத்தது, சூழலை பொறுத்தது அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. அப்ப எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ரைட், எலெக்ஷன் கிட்ட வருதுன்றதுக்காக சகட்டு மேனிக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணல. ஏன்னா அப்படி ப்ராமிஸ் பண்ணா அதுக்கப்புறம் கீப் அப் பண்ண கஷ்டம், அரசுக்கு பெரிய ஒரு சுமையா அது மாறும், நிறைய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும். இப்பவே அந்த Tamil Nadu அரசோட அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீமுக்கு ஏறக்குறைய தேர்ட்டீன் தௌசண்ட் க்ரோஸ் ஒதுக்கியிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு சுமை தான். அப்ப ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமோட தான் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
ஸோ அப்ப கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்ப பார்த்தோம்னா இந்த விஷயங்களெல்லாம் இப்ப அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்ப ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நீங்க அந்த அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்றீங்க, ரெண்டாயிரம் கோடி ரூபாவா சாரி ரெண்டாயிரம் ரூபாவா மாத்துறீங்க. பேரை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க. ஆஹ் என்ன பேரா வச்சிருக்கீங்க? மகளிர் குல குலவிளக்கு திட்டம்னு பேரை மாத்திருக்கீங்க.
விளக்கு திட்டம்
ரேட்டையும் ஒரு ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்றீங்க. திமுக கொடுக்குற அதே விஷயம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறீங்க, பேரையும் மாத்துறீங்க. ஸோ இப்போ நீங்க அமௌண்ட்டை ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் பண்றீங்கன்னா டோட்டலா அதுக்கான பட்ஜெட்டும் ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்ப எவ்வளவு ஆகும்? இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கிட்ட வந்துடும்.
கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி வரும்.
ஆமா. ஸோ இப்ப ஒரு பெரிய ஒரு பினான்சியல் சுமையை தூக்கி தமிழக மக்கள் மேல போடுறீங்க. ஏற்கனவே நம்ம இந்த இலவச போக்குவரத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப ஆண்களுக்கும் நீங்க அதை நீட்டிச்சிருக்கீங்க, எக்ஸ்டெண்ட் பண்றீங்க. அப்ப என்னவாகும்? அதுவும் ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடுகள் கட்டித்தரோம்னு சொல்றீங்க. என்ன மாதிரியான வீடுகள், எவ்வளவு பெரிய வீடுகள்லாம் நமக்கு தெரியல, யாருக்கெல்லாம் கொடுக்க போறீங்கன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா நிறைய வீடுகள் கட்டும் போது அதுவும் நூற்றுக்கணக்கான கோடிகளோ ஆயிரக்கணக்கான கோடியோ அதுக்கும் செலவாகும். ரெண்டாவது, அதுக்கப்புறம் முக்கியமா ஃப்ரீ ஸ்கூட்டரா, அதுக்கு ஏதோ two thousand twenty five thousand rupees கொடுப்பாங்களா அதுக்கு?
மானியம் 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 தான்.
பாருங்க, அரசோட வேலையா அதெல்லாம்? ஸ்கூட்டர் வாங்கி தரதெல்லாம் அரசோட வேலையா? அதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறோன்றீங்க. ஸோ அதுக்கு எவ்வளவு கோடி செலவாகும்னு தெரியல. இப்ப நமக்கு ஏற்கனவே கடன் பார்த்தோம்னா ஒன்பதே கால் லட்சம் கோடி ரூபா கடன் வச்சிருக்கோம். கடன் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. இன்னொரு சைட்ல அரசியல்வாதிகள் இப்படி பணத்தை செலவழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக பணத்தை சகட்டு மேனிக்கு செலவழிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்கறதுக்கு Tamil Nadu ல ஆட்களே இல்லை. ஏன்னா திமுகவும் அதான் பண்றாங்க, அதிமுகவும் அதை தான் பண்றாங்க, காங்கிரஸும் அதான் பண்றாங்க, பாஜகவும் அதான் பண்றாங்க, எல்லா ஸ்டேட்ஸ்லயும் அதான் பண்றாங்க. சோ திமுக கூட இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் கேட்க மாட்டாங்க, அதிமுக கூட இருக்கக்கூடிய பி பிஎம்கே கூட கேட்க மாட்டாங்க.
பாஜக கேட்க மாட்டாங்க.
ஆமா, பிஎம்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் நல்ல ஆழமான அறிக்கைகள் நிறைய வெளியிட்டுட்டே இருப்பார். பட் இந்த விஷயத்துல கேட்க முடியாது, ஏன்னா நீங்க அந்த அலைன்ஸ்ல இருக்கீங்க. ரெண்டாவது, நீங்க ஓட்டு வாங்கினா அது தேவைன்னு உங்களுக்கு தெரியும். சோ மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறதுக்காக இந்த விஷயத்தை நீங்க பண்றீங்க. ஆனா ஒட்டுமொத்தமா Tamil Nadu டோட தலையில மண்ணள்ளி போட்டிருக்கீங்க, Tamil Nadu டை ஒரு பெரிய குழியில தள்ளிட்டு இருக்கீங்க. இதுக்கு எதிராக பேசின ஒரே தலைவர் Seeman மட்டும்தான். NTK மட்டும் அதை பத்தி பேசியிருக்காங்க. நான் இப்ப இது நடந்த உடனே ஒரு வீடியோ பாக்குறேன், ஒரு அறிக்கை, ஒரு சாரி அறிக்கையில ஒரு பிரஸ் மீட்ல அவரு பேசியிருக்காரு. ஆஹ் பணம் எங்க இருந்து வரப்போகுது இந்த விஷயத்தெல்லாம் பத்தி அவரு பேசுறாரு.
ஆண்களுக்கு இலவச பயண பேருந்துன்றீங்க, எந்த ஆண் போய் கேட்டா அவங்க கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆமா,
எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படின்னா பஸ் யார் பே பண்ணுவா, எப்படி அதை ரன் பண்ணுவீங்க நீங்க?
சிம்பிள், பே பண்ண முடியாது, நம்மகிட்ட பணம் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவோம்? இப்ப நமக்கு பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்?
நமக்கு கடன் வாங்குவோம்.
கடன் வாங்குவோம். அதுதான் இவங்க பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவு கடன் வாங்குவாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் இந்த லிமிட்டை தாண்டி கடன் வாங்க முடியாதுன்ற சூழல் ஏற்படும் போது திவால் ஆகும். ஏன்னா ஒரு ஒரு பாயிண்ட் இருந்தாலும் நீ கடன் வாங்க முடியும், அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
ஆமா,
அதுக்கப்புறம் உங்களால வாங்க முடியாதுன்ற சூழல் வரும்போது உங்களோட எக்ஸ்பென்ஸ் அதிகமாயிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க ஒவ்வொரு லட்சமும் அதிகமா ப்ராமிஸ் பண்றீங்க. இது இங்க ஒரு கலாச்சாரமா போயிருச்சு. அரசியல்வாதிகளை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், ஒவ்வொரு எலெக்ஷனும் எதையாவது கண்டமேனிக்கு ப்ராமிஸ் பண்ண வேண்டியது. இப்ப நல்லா கவனிங்க, டூ தௌசண்ட் லெவன் டுவெல்ல நம்மளோட கடன் ஒரு லட்சத்தி பதினோராயிரமா இருக்கு, பதினோராயிரம் கோடியா இருக்கு. டூ தௌசண்ட் பிப்டீன் சிக்ஸ்டீன்ல ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் பதினோராயிரம் கோடியா நம்மளோட கடன் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாவா நம்ம கடன் இருக்கு. Two thousand twenty four twenty ஃபைவ்ல ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாவா நம்மளோட ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாவா நம்மளோட கடன் இருக்கு. ஸோ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒருக்கா நம்ம கடன் ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இப்ப கடைசியா ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆகலாம், இன்னும் டைம் இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்தோம்னா வந்துடும், ரெண்டு மடங்கு ஆயிரும் ஏறக்குறைய. ஸோ நம்ம ஸ்டெடியா நம்மளோட கடன் பார்த்தோம்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் டூ டூ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இப்ப நம்ம அதிமுக காரங்கிட்ட கேட்டோம்னா, இவ்வளவு நீங்க சொல்றீங்களே, அதெல்லாம் எப்படி பண்ண போறீங்க? நாங்க நிறைய செலவழிப்போம், நிறைய நாங்க பணத்தையும் ஜென்ரேட் பண்ணுவோம், புது புது வழிகளில் நாங்க பணத்தை ஜென்ரேட் பண்ணுவோம், பணத்தை உருவாக்க எங்களுக்கு தெரியும்பாங்க. ஆனா உங்களோட ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது உங்க ஆட்சி காலகட்டத்திலையும் கடன் சுமை இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. சோ நீங்க பணத்தை நீங்க சொன்ன மாதிரி ஜென்ரேட் பண்றீங்கன்னா ஏன் கடன் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு? கடன் அப்ப கம்மி இல்ல ஆயிருக்கணும். தங்கம் தென்னரசு அவர்கள் இப்ப ரீசெண்டா பேசும்போது என்ன சொல்றாரு, மத்திய அரசு நமக்கு நிறைய பணம்லாம் தர வேண்டியது இருக்கு, அவங்க அந்த பணத்தெல்லாம் நமக்கு தந்துட்டாங்கன்னா ஒரு மூணு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் நம்மளோட கடன் கம்மியாகும்ன்றாரு. தெரியுது, ரைட்டு. அப்ப ஏன் வாங்காம இருக்கீங்க? அதுக்கு என்ன நாங்க வந்து வாங்கணுமா? வேற யாரும் வாங்கணும்? அது எதுக்கு எங்கிட்ட சொல்றீங்க? தமிழ் மக்களுக்கு வர வேண்டிய பணம் வரலன்னா அதை வாங்க வேண்டிய பொறுப்பு யாரோடது? இங்க இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்டோடது. தமிழ் மக்களோட நலனை காக்க வேண்டியது இங்க ஸ்டேட் கவர்மெண்ட். இங்க வந்து நம்மகிட்ட கதை சொல்றாங்க, நிறைய பணம் இருக்கு, வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு மூணு லட்சம் கோடி ரூபா வரைக்கும் கடன் கம்மியாகும். ரைட், இதுல ரைட், நீங்க சொல்ற கதை எல்லாமே கரெக்டா. அப்ப ஏன் வாங்காம இருக்கீங்க? அதை வாங்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க? ஆனா இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் இருக்கு. இதெல்லாம் கேட்கறதுக்கு இங்க ஆட்களே இல்லை. இன்னைக்கு யூரோப்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பாலிசி சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு.
எப்படி கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும்? ஒரு இடத்துல அரசு ஸ்பெண்ட் பண்றாங்கன்னா கரெக்டான இடத்துல ஸ்பெண்ட் பண்றாங்களா? அது ஸ்பெண்ட் பண்ணுவதன் மூலமா மக்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா? இன்னைக்கு அமெரிக்கால நடக்குது பாருங்க. நீங்க இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா ஏன் கொடுக்குறீங்க? அங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா ஏன் பண்றீங்க? அதுக்கு பொலிட்டீஷியன்ஸும் அதிகாரத்துல இருக்கவங்களும் விளக்கம் கொடுக்குறானுங்க. நம்ம அங்க இப்படி பணம் போட்டா நமக்கு இந்த வழியா வரும், வெனிசுவேலா நம்ம இப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்றோம்னா நமக்கு இந்த மாதிரியான லாபங்கள்லாம் வரும், ஸோ லாங் ரன்ல நமக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஏறக்குறைய ஒரு ரெண்டு பிசினஸ் மேன் பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மக்களும் அரசியல்வாதிகளும் டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ இங்க அந்த மாதிரியான அக்கௌண்டபிலிட்டி இல்லை. அமெரிக்கா மாதிரி பியூர் பிசினஸா நீங்க போக வேண்டாம். ஆனா பணத்தை செலவழிக்கிறீங்கன்னா அது எனக்கு எப்படி பெனிஃபிஷியலா இருக்குன்றத சொல்லணும்ல. நீங்க வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. இப்ப உதாரணத்துக்கு நீங்க சொல்றீங்க நாங்க நிறைய பணத்தை ஜென்ரேட் பண்ணுவோம், சோ எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்க இப்படி பணத்தை வேஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களால ஜென்ரேட் பண்ணவே முடியாது. இப்ப நம்ம நாளைக்கு நிறைய சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும்?
வேலை செய்யணும்,
வேலை செய்யணும் ஒண்ணு, அதுக்கும் மேல நிறைய சம்பாதிக்கணும்னா சேமிக்கணும். சேமித்த பணத்தை கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணணும். பணத்தை சேமிக்காம ஊதாரித்தனமா நான் தூக்கி போட்டிருந்தேன்னா நான் நாளைக்கு நிறைய சம்பாதிக்க முடியாது. அதேதான் அரசுக்கும். அரசு நாளைக்கு நிறைய சம்பாதிக்கணும்னா இன்னைக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணாம நீங்க பாட்டு எல்லாம் இலவசங்களை தூக்கி போட்டு நாளைக்கு நான் நிறைய சம்பாதிச்சிருவோம்னா எப்படி, எங்க இருந்து வரும்? வானத்துல இருந்து பணம் கொட்டுமா என்ன? அப்படி பண்ண முடியாது. அன்பார்ச்சுனேட்லி அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு மக்களை தள்ளியிருக்காங்க. இன்னைக்கு இலவசங்களை எதிர்த்து பேசுறது Tamil Nadu ல ஒரு கட்சி இல்லை, NTK தவிர எந்த கட்சியும் இலவசங்களை எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க. இதுல சிக்கல் என்னன்னா, இலவசங்கள் தமிழ் மக்களுக்கு கெடுதி. ஆனா தமிழ் மக்கள் இலவசங்களை விரும்புறாங்க.
இலவசமா வருது அப்படின்ட்டு.
ஆமா, இலவசமா வருது.
இப்போ பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுத்தாங்கல்ல, ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் வாங்கிட்டு என்ஜாய் பண்றாங்க.
ஆமா, பொங்கலுக்கு எனக்கு மூவாயிரம் ரூபாய் தேவை. சோ மக்களை பொறுத்தளவுல எனக்கு பொங்கல் வந்துருச்சு, குடும்பத்தோட நான் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாள் அதுதான். ஒரு ரெண்டு மூணு நாள் நான் சந்தோஷமா இருப்பேன். சோ நான் ஊருக்கு போக வேண்டிய தேவை எனக்கு இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்க வேண்டிய தேவை இருக்கும், புது ட்ரெஸ் வாங்க வேண்டிய தேவை இருக்கும், எனக்கு பணம் தேவை அந்த டைம்ல. சோ அதனால நீ சொல்ற மாதிரி நான் உட்கார்ந்து Tamil Nadu ஐ வளர்த்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற வரைக்கும் எனக்கு வெயிட் பண்ண முடியாது. இப்ப உடனடியா எனக்கு கொஞ்சம் காசு கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த அடிப்படை தேவை மக்களுக்கு இருக்கிறனால உடனடியா மக்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த டெம்பரரியா ஒரு மூவாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் பவருக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் இயர் நான் கொடுக்க மாட்டேன். இப்ப ஜெயிச்சுட்டாங்கன்னா அடுத்த வருஷம் நான் கொடுக்க மாட்டேன். அதை நம்ம கோவப்பட்டு கேட்கறதும் கிடையாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்தீங்களே, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் கொடுப்பீங்களா? அப்ப நீங்க எங்களுக்காக கொடுக்கல, உங்களுக்காக தான் கொடுக்குறீங்க, உங்க தேவைக்கு கொடுக்குறீங்க எங்களுக்கு பணம். இந்த கோபம் எதுவும் வரமாட்டேங்குது.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து எலெக்ஷன் வருது அப்படின்னா கொள்ளடிச்சு வச்ச காசை தூக்கி வந்து செலவு பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க சொல்லப்படுது, அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லப்படும்.
இப்பயும் பண்றாங்களே இத.
ஆனா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷன் காசு எடுக்கிறாங்க, கவர்மெண்ட் காசு எடுத்து அது லீகலாவே வந்து மக்கள்கிட்ட கொடுத்து, இது ஒரு இதெல்லாம் ரொம்ப அபத்தமா இருக்கு.
ஆமா, இது செகண்ட் ஸ்டேஜ் இது.
ஒரு பக்கம் லீக்கேஜும் இருக்கு, ஊழல் அப்படின்னு லீக்கேஜும் இருக்கு அரசு பணங்கள். இன்னொரு பக்கம் டைரக்டாவே மக்கள்கிட்ட கொடுத்து ஆஹ் சுத்தமா கஜானா காலி பண்ற வேலை. இது என்னதான் நட நடந்துகிட்டு இருக்கு Tamil Nadu ல?
ஆமா, இரா செழியன் அவர்கள் ஒரு புத்தகத்தை சொல்லியிருப்பார். அவர் வந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணும்போது அந்த காலத்துலலாம் ஒரு செலவும் கிடையாது. ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தா எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணிடலாம். என்னோட கார் எடுத்துட்டு போவேன், பின்னாடி கொஞ்சம் போஸ்டர்ஸை வைப்பேன், என் கூட சில தோழர்கள் வருவாங்க. காலையில வந்த உடனே எல்லாம் டீ குடிப்போம், அதுக்கப்புறம் போஸ்டர்லாம் ஒட்டுவோம், பிரச்சாரம் பண்ணுவோம், மத்தியானம் வந்து சாப்பிடுவோம், திரும்ப போஸ்டர் ஒட்டுவோம், பிரச்சாரம் பண்ணுவோம், ஈவினிங் வந்து டீ குடிப்போம், எல்லாம் கிளம்புவோம். இவ்வளவுதான் எங்களுக்கு செலவு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா எலெக்ஷன்ன்றது ஒரு பெரிய ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயமா மாறிடுச்சுன்ற கருத்தை வந்து ரொம்ப அழகா அவரு பதிவு பண்ணியிருப்பார். அது ஒரு ஸ்டேஜ் ஸ்டார்டிங்ல. செகண்ட் ஸ்டேஜ் என்ன ஆகுது, அரசியல்வாதிகள்லாம் பணக்காரர்கள் ஆகுறாங்க. அவங்க பணக்காரர்களாம் எப்படி ஆகுறாங்கன்னு நமக்கு தெரியும். தேர்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் என்ன ஆகுது, மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆகுறாங்க. ஸோ என்ன ஆகுது, அவங்களால காசுக்கு ஓட்டு வாங்க முடியுன்ற சூழலுக்கு போக முடியுது. ஃபோர்த் ஸ்டேஜ் பார்த்தோம்னா, ஏன் கொள்ளடிச்ச காசை நான் செலவழிக்கிறது ஒண்ணு, அரசோட பணத்தை ஏன் தேவைக்கு செலவழிப்பேன். நான் நெக்ஸ்ட் பவருக்கு வர்றதுக்கு நான் ஏன் தேவைக்கு நான் அரசோட பணத்தை செலவழிப்பேன். உன்னால முடிஞ்சா என்ன என்ன முடியுமோ பண்ணு, அந்த இடத்துக்கு இப்ப கொண்டு போயிட்டாங்க. ஸோ இப்ப நம்ம பணத்தை நமக்கு யூஸ் பண்ணாம அரசியல்வாதிகள் அவங்க பவருக்கு வர்றதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது pure misuse of government funds. இது இதை எதிர்க்கிறதுக்கு நீங்க ஆட்கள் வேணும், ஒரு அரசியல் வேணும். இதை இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு மாற்று அரசியல் வேணும், புது அரசியல் மாற்றத்தை Tamil Nadu ல ஏற்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். அந்த எண்ணம் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளா இருக்கலாம், ஆக்டிவிஸ்டுகளா இருக்கலாம், யூடியூபர்ஸா இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து இதை டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு மாற்று அரசியல் வேணும்னா அதுக்கு என்ன தேவை நமக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து நம்ம பேசணும். நம்ம ஃபண்ட்ஸை எப்படி செலவழிக்கணும், கவர்மெண்டோட ஃபண்ட்ஸ் எங்கிருந்து வருது, முதல்ல அதை கரெக்டா கவனிக்கணும். கரெக்டான ரூட்ல இருந்தா கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் வருதா, டாஸ்மாக்ல இருந்து வர்றது கரெக்டா? சரி, தவறான ரூட்ல நிறைய பணம் வருது கையில இருக்கு, அதை கரெக்டா செலவழிக்கிறீங்களா? எங்கெங்க எவ்வளவு பணம் செலவழிக்கணும், எங்க செலவழிச்சா கரெக்டா இருக்கும்? இப்ப டிஎன்இபில நிறைய கடன் இருக்கு, அதை எப்படி சரி பண்ணணும்? டிரான்ஸ்போர்டேஷன்ல நிறைய பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சரி பண்ணணும்? நிறைய பணத்தை விட்டுட்டு இருக்கோம். இப்ப அதெல்லாம் தானே EPS பேசணும், அதை தான் ஸ்டாலினும் பேசணும், அதை தான் காங்கிரஸும் பேசணும், பிஜேபியும் பேசணும். ஆனா இவங்க பேசுறதெல்லாம் என்ன, நாங்க உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், உங்களுக்கு ஃப்ரீயா அது பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு ஃப்ரீயா இது பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு எதுக்கு பெரிய ஒரு அரசு வேணும்? அதை நானும் நீங்களும் பண்ணலாம். என்கிட்ட பணம் கொடுத்தாலும் நான் அதை ஈஸியா பண்ணிடுவேன். அதுக்கு ஒன்றும் பெரிய புத்திசாலித்தனம் தேவையில்லை பணத்தை பிரிச்சு கொடுக்கறதுக்கு. பணத்தை அப்படி நான் பணத்தை பிரிச்சு கொடுத்து மீதி கொஞ்சம் பாக்கெட்ல போடுறது பெரிய அறிவு புத்திசாலித்தனம் தேவையில்லை.
இப்போ EPS அவர்கள் இப்படியான அவருடைய முதற்கட்ட வாக்குறுதிகள் அஞ்சு ரிலீஸ் பண்றாங்க. அதிமுகவுடைய முதற்கட்ட வாக்குறுதி அஞ்சு ரிலீஸ் பண்றாங்க. அஞ்சு ரிலீஸ் பண்றதுமே வந்து கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு இலவசங்கள் சார்ந்த விஷயம் தான் அஞ்சுமே இருந்துட்டு இருக்கு. மக்கள் விரும்புறாங்க, இப்படிதான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? எப்படி மக்கள் இதான் விரும்புறாங்கன்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா?
மக்கள் விரும்புறதெல்லாம் செய்யறதுக்கு இங்க அரசு கிடையாது. மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணணும்.
அதே மாதிரிதான் இப்போ ஒரு அப்பா இருக்காரு, பையன் அதை கேட்கறான் அப்படின்றது அதை நம்ம பண்ணிட முடியாது. ரெண்டாவது, மக்களுக்கு அந்த புரிதலை நீங்க ஏற்படுத்தணும். நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு நல்ல அரசை நடத்துனீங்கன்னா மக்களுக்கே அந்த புரிதல் வந்திருக்கும். ஆனா நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து என்ன பண்றீங்க, ஸ்லோவா மக்களை கரப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமா இலவசங்களை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கரப்ட் பண்ணி இன்னைக்கு இலவசங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போறீங்க. ஸோ அங்கதான் சிக்கல் வருது. அப்ப நம்ம ஸ்டேட்டுக்கு இப்போ சிம்பிள்ங்க. இப்ப இந்த பட்ஜெட் இதெல்லாம் பேசணும், இது என்ன இது ஆக்சுவலா தமிழ் மக்களோட உழைப்புங்க. ஒரு வருஷம் உழைப்பு, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நீங்களும் நானும் ஓடி உழைச்சு டாக்ஸ் பே பண்ணி எல்லா மக்களோட பணம். இந்த பணத்தை எவ்வளவு பத்திரமா கரெக்டா செலவழிக்கணும். அரசியல்வாதிகள் ஏதோ இந்த பணம் வந்து ஏதோ அவங்க அதை வேற மாதிரி பார்த்தாங்க. அவங்க இந்த பணத்தை நீங்க கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா தான் நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும். நம்ம மாநிலத்தை நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்னா இந்த பணத்தை கரெக்டா நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அது இல்லாம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க பாட்டுக்கு தூக்கி போட்டு விளையாண்டீங்கன்னா, ஒண்ணு நீங்க பாக்கெட்ல போடுறது, ரெண்டாவது செலவழிக்கிறதும் தப்பான இடங்கள்ல செலவழிக்கிறது பண்ணீங்கன்னா ஃபியூச்சர் ரொம்ப மோசமா இருக்கும். சோ மக்கள் ஏன் இன்னைக்கு இதை விரும்புறாங்க? ஒண்ணு அரசியல் புரிதல் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாருமே பார்த்தோம்னா கரெக்டா இருக்காங்க. சோ அவங்க கரெக்டா இருக்கிறதால இந்த மாதிரியான ஷார்ட்கட் வழியா ஓட்ஸை வாங்குறாங்க. இப்ப சிங்கப்பூர்ல லீ குவான் யூ இப்படிலாம் மக்களோட ஆதரவு பெறலையே. அவரு நல்லா ஆழமான திட்டங்களை கொண்டு வந்தாரு, தொலைநோக்கு பார்வை அவருக்கு இருந்தது, அந்த மக்களை முன்னேற்றணுன்ற ஒரு வேகம் அவருக்கு இருந்தது. அந்த ஒரு விஷயம் நமக்கு தேவை. அது இல்லாம வெறுமனே எலெக்ஷனை ஜெயிக்கணும் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே நம்ம செயல்பட்டோம்னா இப்படிதான் போய் முடியும். ஸோ இப்ப நம்ம என்ன பண்றோம், நம்ம எதிர்காலத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நான் இன்னைக்கு கரெக்டா சம்பாதிச்சு ஃபியூச்சருக்கு கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணாதான் என்னோட லைஃப் நல்லா பர்சனலா நல்லா இருக்கும். உங்களுக்கும் அப்படிதான், இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்கும் அப்படிதான், அரசும் அப்படிதான். கையில இருக்கக்கூடிய பணத்தை கரெக்டா சேமிக்கணும், கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணா ஃபியூச்சர்ல ரிட்டர்ன்ஸ் இன்னும் அதிகமா இருக்கும். அது இல்லாம நீங்க பாட்டுக்கு டெய்லி பணத்தை வேஸ்ட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல ரிட்டர்ன்ஸ் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு அப்பா இருக்காரு, ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுப்போம். ஆறு வயசுல ஒரு பையன் இருக்கான்னு வச்சுப்போம். ஸ்கூலுக்கு அந்த பையன் போயிட்டு இருக்கான். இப்ப அந்த பையனுக்கு ஒவ்வொரு நாளும் ஃபாஸ்ட் ஃபுட்ல போய் சாப்பிடுறதுக்கு நூறு ரூபா அந்த அப்பா கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். அந்த சின்ன பையன் சந்தோஷமா தான் இருப்பான் ஸ்டார்டிங்ல. ரைட், நம்ம போறோம், மற்ற பசங்கெல்லாம் சாதாரண இட்லி தோசை சாப்பிட்டுருக்காங்க, நம்ம வீட்டுல கடைக்கு போய் ஃபாஸ்ட் ஃபுட்ல போய் நம்ம சாப்பிடுறோம், டேஸ்டா இருக்குன்னு சந்தோஷமா இருக்கும். அந்த பணத்தை நீங்க வேஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த பையன் வளரும் போது உங்களுக்கு கையில பணம் இருக்காது. அந்த பையனோட ஃபியூச்சரை நீங்க கரெக்டா பிளான் பண்ணி அந்த பையனை ஒரு இடத்துக்கு கொண்டு போறது. அந்த பணத்தை நீங்க கரெக்டா சேவ் பண்ணி அந்த பையன் டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் வரும்போது சேவ் பண்ணிருந்தீங்கன்னா உங்ககிட்ட பெரிய ஒரு அமௌண்ட் இருக்கும். அதை நீங்க கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அந்த பையனை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணமும் அப்படிதான். அரசோட ரிசோர்ஸை அநியாயத்துக்கு வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்ப பாருங்க, அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஒண்ணு கட்டினாங்க, நாலாயிரம் கோடி ரூபான்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன ஆச்சுன்னு யாரும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. பணத்தை ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்களே, எங்க பணத்தை ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்களே, என்ன ஆச்சுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒண்ணும் இல்லை. இப்ப சாதாரண சாமானியர்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர் கூட உட்கார்ந்து இருபது ரூபாய்க்கு அவங்க முப்பது நிமிஷம் சண்டை போடுவாங்க. அநியாயம் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, ஐம்பது ரூபான்னு சொல்லி ஏத்துனாங்க, எண்பது ரூபா கேட்கறாங்க. எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? அவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு, நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு கோவம் வருது. ஆனா இங்க நாலாயிரம் கோடி ரூபாய் என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கு இங்க ஆட்கள் இல்லை. மக்களுக்கு அந்த கோவம் வரமாட்டேங்குது. சோ மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, மக்கள் வேற அரசு வேறன்னு பாக்குறாங்க. அரசு நம்ம தான், நம்ம பணம் தான் அரசு கிட்ட இருக்கு. அங்க பணம் கொள்ளையடிக்கப்படுதுன்னா டைரக்டா நம்மளதான் அஃபெக்ட் பண்ணும். அந்த புரிதல் மக்கள்கிட்ட இல்ல. சோ அரசு பணம் கொள்ளையடிக்கப்படும் போது, அரசு நிர்வாகங்கள் சரியா ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கும் போது, அரசு சரியா இயங்காம இருக்கும் போது நம்மள அது கோவப்படுத்த மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அது வேற நம்ம வேறன்னு பாக்குறோம், அது வேற என் பர்சனல் பிரச்சனை வேறன்னு பாக்குறோம். சோ அந்த புரிதல் நமக்கு ரொம்ப அவசியம். அது வந்துருச்சுன்னா நம்ம சொசைட்டி மாறும். இன்னைக்கு எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தம். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இதுக்கு எதிராக பேசுறது Tamil Nadu ல இன்னைக்கு இல்ல. NTK மட்டும் தான் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இலவசங்கள் தப்புன்ற ஸ்டாண்ட் என்டிகேக்கு மட்டும்தான் இருக்கு. இப்ப இது கரெக்டான ஸ்டாண்டு. ஆனா இதுனா இதனால அவங்களுக்கு பாதிப்பு தான் வரும் இந்த ஸ்டாண்டால.
இப்போ நீங்க முன்னாடி ஒன்று சொல்லுவீங்க என்ன அப்படின்னா, திமுக ஒரு விஷயத்தை தொடங்கி வைப்பாங்க, அது அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போவோம் ADMK அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ அதே தான் இங்க நடந்திருக்க மாதிரி தெரியுது. டுவெண்ட்டி ஒன்ல என்ன தொடங்கி வச்சாங்களோ DMK, அதை ADMK டுவெண்ட்டி சிக்ஸ்ல நாங்க அதிகப்படுத்துவோம் அப்படின்றாங்க.
ஆமா
ஸோ வழி போட்டு தரது DMK தான், அதை ரொம்ப டைட்டா பிடிச்சிக்கிறாங்க ADMK அப்படின்னு பாக்குறீங்க.
இனோவேட்டர்ஸ்.
இன்னோவேட்டர்ஸ் அதை அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போறாங்க ADMK,
ஆமா, இனோவேட்டர்ன்ற தப்பான வார்த்தை நினைக்கிறேன். ஏன்னா இனோவேஷன்னா என்ன?
புதுசா கண்டுபிடிக்கிறதுல.
புதுசா இனோவேட் பண்ணி அதுல ஒரு ப்ராக்ரஸும் இருக்கும்னு நினைக்கிறேன்ல. பின்னுக்கு கொண்டு ஒரு சொசைட்டியை பின்னுக்கு கொண்டு போறது இனோவேஷனா இருக்காதுல்ல, ஒரு சொசைட்டியை முன்னுக்கு கொண்டு போறது தான் இனோவேஷனா இருக்கும். வேணா இப்படி பண்ணலாமா? டிஸ்ட்ரப்டிவ் இனோவேஷன் சொல்லலாமா? டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய இனோவேஷன் வேணா இதை சொல்லலாம். ஆஹ் அந்த மாதிரி புது புது விஷயங்கள் வந்து திமுக கரெக்டா பண்ணுவாங்க. நல்லா புது விஷயங்களை அறிமுகப்படுத்தி. இப்ப டிவிலாம் யோசிச்சு பாருங்களேன், ஃபர்ஸ்ட் டைமா டிவியை ஃப்ரீயா கொடுக்கும் போதெல்லாம் டிவின்றது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஒரு பொருள் அந்த காலகட்டத்துல. எல்லாரும் நினைக்க மாட்டாங்க டிவி வாங்குறது சாத்தியம்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல்லார் வீட்டுக்கும் டிவி கொடுக்குறாங்க. அப்பா டிவியே கொடுத்துட்டாங்கப்பா ஃப்ரீயா, சும்மா சொல்லுவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் தான் டிவி கொடுத்துட்டாங்க எல்லாருக்கும். டிவி கொடுக்கறது பெரிய சாதனை கிடையாது. அரசு கிட்ட மக்களோட பணம் இருக்கு, அந்த பணத்தை வச்சு டிவி கொடுக்கலாம். ஆனா அந்த டிவியை மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றதால யாருக்கு நஷ்டம், யாருக்கு லாபம்? மக்களுக்கு தான் நஷ்டம் கடைசியில. அரசியல்வாதிகளுக்கு லாபம். அரசியல்வாதிகள் உங்களை அடிமையா வச்சிருப்பாங்க.
இப்ப ரோடுல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணியாச்சுன்னா சொசைட்டி டெவலப் ஆகும், பெரிய பெரிய நிறுவனங்கள் வருவாங்க, வந்தாங்கன்னா நம்மளோட வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆகும், நம்ம அரச அரசுகிட்ட போய் கையேந்தி நிக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது, உங்களுக்கு இலவசங்கள், பொலிட்டீஷியன்ஸுக்கு பணம், நம்மளோட சுயமரியாதை கையை விட்டு போயாச்சு. இந்த மாதிரி கையேந்தி நிக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லியாச்சு, புரிய வச்சுட்டாங்க நமக்கு. அரசுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது. அறிவுஜீவிகள் என்ன சொல்றாங்க, இலவசங்கள் ரொம்ப அவசியங்க. ஓ, இப்ப இது பாத்தீங்கன்னா லட்டின் அமெரிக்கால பண்றாங்க, ஸ்காண்டினேவியால பண்றாங்க, என்னெல்லாமோ சொல்லுவாங்க நம்ம ஆட்கள். அதை இதை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒரு கூட்டமும் இருக்கு, அறிவுஜீவிகள் இருக்காங்க, பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் இருக்காங்க. வச்சு நீங்க சிஸ்டமேட்டிக்கா மக்களை அடிமைப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப வெனிசுவேலா பத்தி நம்ம பேசணும். அங்க இதுதான் கவர்மெண்ட் கொஞ்சம் பணத்தை மொபிலைஸ் பண்ணுது, எண்ணெயை யூஸ் பண்ணி கையில இருக்க பணத்தை எடுத்து ஃப்ரீயா அதுன்னு கொடுக்குறது. அப்புறம் மக்களை பொறுத்தளவுல அரசுக்கு அடிமையாயிடுறது, அரசு கிட்ட இருந்து எல்லாத்தையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அங்க என்டர்பிரனூரியல் ஸ்பிரிட் இருக்காது. அந்த ஒரு வாழ்க்கையில முன்னேறணும், பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கணும், அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், அதெல்லாம் இருக்காது. கியூபாலாம் பார்த்தா பொருட்களோட விலைவாசி ரொம்ப கம்மியா, மக்களோட இன்கமும் கம்மியா இருக்குமா, எல்லாமே ஃப்ரீ தான் இருக்கும் போல. நான் முன்னாடி இந்த சில இந்த இடதுசாரி பத்திரிகைகள்லாம் முன்னாடி படிப்பேன், டூ தௌசண்ட் எயிட் நைன்லாம். அங்க ஃபோன் கால்ஸ் ஃப்ரீ, இலவசமா நீங்க ஃபோன் பண்ணிக்கலாம், பெட்ரோல் ஃப்ரீ, எல்லாமே நிறைய விஷயம் ஃப்ரீயா இருக்கும், ஹெல்த் கேர் ஃப்ரீ. ஸோ உங்களுக்கு செலவு பெருசா இருக்காது. ஸோ எல்லாமே நீங்க அரசு சார்ந்தே இருப்பீங்க. உங்களோட உங்களோட பேசிக் தேவைகளை அரசு பூர்த்தி பண்ணிடும். ஆனா மனிதன் அப்படி கிடையாது இல்ல. மனிதன் கற்காலத்துல இருந்து நீங்க இவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கான்னா, எனக்கு இருக்க வச்சு நான் சந்தோஷமா உட்கார்ந்து வரல, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நான் போகணும் போகணும்னு ஒரு வெறியில தான் ஏறி வந்திருக்கேன். யாருக்கு அது இருக்கோ அவன் தான் முன்னேறி போவான். நமக்கு அந்த மாதிரி அந்த இருக்கக்கூடிய இந்த என்டர்பிரனரியல் ஸ்பிரிட் இருக்கு பாருங்க, அதை கொல் கொண்டுட்டாங்க அந்த பொலிட்டிஷியன் தான் சேர்ந்து. இப்ப நம்ம உட்கார்ந்துகிட்டு பணம் ரொம்ப மோசங்க, இருக்கிறத வச்சு நம்ம நிம்மதியா இருந்துக்குங்க, ரொம்ப ஆசைப்படக்கூடாது. இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இதை யூஸ் பண்ணி யார் சம்பாதிக்கிறா? அரசியல்வாதி இப்படிலாம் பேசிட்டு இல்லையே, அவங்க நல்லா ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் வந்து வீட்டுல ஒரு ஃப்ரீ டிவி, ஃப்ரீ வண்டி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அரசை சார்ந்தே இருக்கணும். அப்புறம் ஒவ்வொரு தடவையும் பொங்கலுக்கு வெயிட் பண்ணணும். இந்த தடவை பொங்கல் வந்துச்சுன்னா ஒரு மூவாயிரம் ரூபா வரும், அதை வச்சு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அதை கொடுப்பாங்க, இதை வச்சு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், நம்ம பிளான் பண்ணணும். ஸோ என்ன ஆகுது, நம்மளோட சுயமரியாதையை உடஞ்சு போயிருது. நம்ம அரசை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்காது. அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நமக்கு என்னைக்கு வரும்னா, நம்ம முதல் சுயமா நிக்கணும். அப்பதான் நமக்கு ஸ்ட்ராங்கா நிக்க முடியும். நம்ம அரசோட ஒரு எக்ஸ்டென்ஷனா மாறிட்டோம்னா அவங்களை எப்படி நம்ம தட்டி கேட்க முடியும்? அது நமக்கு முடியவே முடியாது.
ஓகே, இப்ப எப்படி பாக்குறது? இந்த திட்டங்கள் தான் அதிமுகவுடைய முழு தேர்தல் வாக்குறுதி ரிலீஸ் ஆனாலும் இப்படிதான் இருக்குமா, இல்ல வேற ஏதாவது ப்ரொக்ரெசிவான திட்டங்கள் இருக்குமா, எப்படி பாக்குறீங்க?
போதுமே, இதே கிளியரா காட்டுது அவங்க எந்த திசையை நோக்கி போறாங்கன்றது இதுவே காட்டுது. இதை தாண்டி பெருசா எதுவும் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப இந்த லாஸ்ட் ஒரு பிப்டி இயர்ஸ் பொலிட்டிக்ஸே இவ்வளவுதானே.
அவ்வளவுதான், ஃப்ரீ தான்.
திமுக பண்றதா அதிமுக பண்ணுவாங்க, நம்ம சொன்ன மாதிரி திமுக ஒரு விஷயத்தை புதுசா ரெடியூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதிமுக அதை நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு போவாங்க. இப்ப மீடியாவெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு திமுக காட்டிட்டாங்க இந்த எலெக்ஷன்ல.
காட்டிட்டாங்க. அடுத்த தடவை ஜெயிச்சாங்கன்னா அதிமுக அதை பண்ணுவாங்க.
அது அதிமுக அடுத்த தடவை அதை ரைட் நல்லா சூப்பரா பண்றாங்களே இதெல்லாம் நம்மளும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு பண்ணுவாங்க. ஸோ அதனால இப்போ ஒரு வகையில பார்க்கும்போது இதெல்லாம் இப்ப மாறவே மாறாதா, இப்படியே போயிட்டு இருக்கு. நீங்க சொல்றீங்க பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு சொல்றீங்க, ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. கடன் சுமை இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத் பத்து பதினொன்னு பன்னெண்டுல ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. பதினஞ்சு வருஷம் கழிச்சு அது ஒன்பது மடங்கு, ஏறக்குறைய ஒன்பது மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒன்னும் ஆகலையே, கடன் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கலாம், அப்படியே தானே இருக்கு. நீங்க யோசிக்கலாம். அப்ப எதுவுமே பண்ண முடியாதா? பொலிட்டிக்கல் சேஞ்சும் வரல, Tamil Nadu ம் திவால் ஆகல அப்படின்னு நீங்க கேட்கலாம். மாற்றங்கள் எப்பவும் டக்குன்னு வராது. ஆனா சில நேரங்கள்ல பார்த்தோம்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் படால்னு விழும். சும்மா டக்குன்னு ஒரு டூ இயர்ஸ்ல வரும்லாம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் போனாங்கன்னா திடீர்னு ஒரு பாயிண்ட்ல பட்டுன்னு விழும். நீங்க பண்ற தவறுகள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி ஒரு பாயிண்ட்ல படால்னு வெயிட்டோட கீழே விழுந்துரும். நிறைய நாடுகள்ல அது நடந்திருக்கு. ஸோ அதனால அந்த சேஞ்ச் வரும்போது இங்க இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் கிராக் ஆயிரும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிஸ்டம் இந்த பணத்தை நம்பி இருக்கு. இப்ப அதிமுக ஏன் இந்த உத்தரவாதம்லாம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வேற வேற எதுவும் கிடையாது, இதுதான் பண்ண முடியும். நாங்க ஊழலை ஒழிப்போம்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
புரியுது. நாங்க நாங்க டாஸ்மாக மூடணும், மூட மூட போறோம் அப்படின்னு சொன்னா அதுவும் நம்ப மாட்டாங்க.
திமுகவுக்கும் அதான், அதுவும் நம்ப மாட்டாங்க. ஸோ இப்ப சிம்பிள், பணத்தை நான் உனக்கு தரேன். இனி ஃபியூச்சர்ல என்ன பண்ணுவாங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே காசு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பீகார் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுவாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடியே காசு எடுத்து கீப் it பாத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துருவாங்க.
பத்தாயிரம்
ஸோ
மேபி அது திமுக இப்ப பண்ண கூட வாய்ப்பு இருக்கும். அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆஹ் அவங்க தேர்தல் வாக்குறுதியை கூட முன்னாடியே கூட அவங்க அறிவிச்சிருவாங்க அதை.
என்ன வேணாலும் பண்ணலாம். எலெக்ஷன்ல ஜெயிக்கணுன்ற அந்த வெறி இருக்கும்போது என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ பாருங்க, ஒவ்வொரு தடவையும் எவ்வளவு கடன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு பாருங்க. நமக்கு அப்படியே லோடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இப்படி கடன் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்ததுன்னா மக்களுக்கு நீங்க எதுவுமே பண்ண முடியாது. மக்களுக்கு எந்த சலுகைகளும் நீங்க போய் சேராது, எந்த திட்டங்களும் போய் சேராது. நீங்க கடனுக்கு தான் நிறைய பணத்தை செலவழிச்சிட்டு இருப்பீங்க.
அதான் இந்த மூவாயிரம் ஆஹ் மாசம் மாசம் ஆயிரம் இதெல்லாம் வாங்கிட்டு மக்கள் நம்ம ஜாலியா இருக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோடு சரியில்லை, தண்ணி வரல, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு புலம்புறதும் இருக்கு. இது எல்லாம் கலந்ததுதான் சமூகம். எப்படி
இப்ப மக்கள் வந்து ஜாலியா இருக்காங்க அப்படின்னா நான் பார்க்கல. என்னன்னா இப்ப ஒரு கட்டுரை ஒண்ணு படிச்சேன் ஒரு டூ டேஸ் முன்னாடி. பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதை ஏதோ ஏழு எட்டு லட்சம் பேர் வாங்கலையாம். சோசியல் மீடியால பார்க்கும்போது சிலவங்க அதை ஒரு அதை ஒரு எதிர்ப்புக்கான ஒரு கருவி அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. வாங்காதீங்க நீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப நம்ம கூட அப்படி சொல்லலாம். அது மேலோட்டமா அதை கேட்கும் போது நமக்கு கரெக்டான விஷயம் மாதிரி இருக்கு. அரசு கொடுக்கக்கூடிய அந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை வாங்காதீங்க அப்படின்னு சொல்றது.
ஆனா இப்ப நான் அதை சொல்றேன்னா அதை வாங்கக்கூடிய நிலைமையில நான் இருக்கான்னு முதல்ல என்ன பாத்துக்கணும். நான் என்ன சூழல்ல இருக்கேன், என்னோட பொசிஷன் என்னன்றது வேற. அப்ப நான் மற்றவங்க எப்படிப்பட்ட இடத்துல இருக்காங்கன்னு யோசிக்கணும்ல. அந்த மூவாயிரம் ரூபாய் நான் வாங்கலைன்னா எனக்கு வரக்கூடிய பாதிப்பு என்ன, சாதாரண ஒரு சாமானியன், ரொம்ப ஏழ்மையில கூடிய ஒரு சாமானியன் இருக்கான், அவனுக்கு வரக்கூடிய பாதிப்பு என்ன? ஸோ எனக்கும் அவனுக்கும் ஒரே பாதிப்பா இருக்காது. சொசைட்டில எல்லாருமே ஈக்குவலா இல்லை. ஸோ அதனால நம்ம சொல்றது ஈஸி. மேல்தட்டு மக்கள் சென்னையில நல்ல ஒரு சொகுசான இடத்துல இருந்துகிட்டு அந்த பணத்தெல்லாம் வாங்காதீங்க, அரசுகிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றது ஈஸி. அதனால எனக்கு வரக்கூடிய நஷ்டம் கம்மியா இருக்கும். ஆனா மக்களுக்கு அதனால வரக்கூடிய நஷ்டம் பெருசா இருக்கும். அதனாலதான் அது ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால எல்லாம் போய் வாங்குறாங்க. ஏழு லட்சம் பேர் தான் வாங்கலன்னா ரொம்ப கம்மியான ஆட்கள் தானே வாங்கல, பெரும்பான்மையானவர்கள் போய் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை நான் ஏன் சொல்றேன்னா, மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகள் இருக்கு. ஏற்கனவே கழுத்து வரைக்கும் பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு நூறு ரூபா தேவைன்னா செலவுக்கு கையில எழுபத்தஞ்சு ரூபா தான் இருக்கு. இதுவும் இல்லைன்னா இன்னும் சிக்கலாகி போயிடும். ஸோ அவங்க அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பல. ரைட், நம்ம ஏதோ கிடைக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது, ஏதோ இங்க கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அங்க கொஞ்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஃப்ரீயா சில விஷயங்கள் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க, கையில இருக்கிறத நம்ம விட்டுற வேண்டாம். ஸோ லைஃப்ன்றது இப்படி போய்கிட்டு இருக்கு. நம்ம இப்படி போயிட்டு இருக்க வரைக்கும் நம்ம முன்னேறவே முடியாது. நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு ஒவ்வொரு மாசமும் டைட்டா மாட்டிக்கிட்டே இருக்கோம்ல, அப்படி இருந்தோம்னா நம்ம அதை தாண்டி போக முடியாது. ஒரு பெரிய மென்டல் ப்ரெஷரா மாறிடும். இந்த மாசம் என்ன பண்ண போறோம், இதை எப்படி சமாளிக்க போறோம், அந்த பில்லை எப்படி சமாளிக்க போறோம், அப்படி இருந்தோம்னாலே இந்த இந்த அதான் வறுமையை வந்து ஒரு விஷய சைக்கிள்பாங்க. அந்த சைக்கிள்குள்ள நம்ம மாட்டோம்னா வெளில வர முடியாது. அதுல இருந்து நம்ம வெளியே வரும் ஒரு ரிலீஃப் தேவை கொஞ்சம். அந்த இப்ப நீங்க எப்ப யோசிக்க ஆரம்பிக்க மாட்டோம் பெரிய விஷயங்களை பத்தி எப்ப யோசிப்பீங்க? தத்துவம், கலை, பண்பாடு, இதெல்லாம் எப்ப யோசிப்பீங்க? கொஞ்சம் முதல்ல உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டான மைண்டா தான் யோசிப்பீங்க. சோ அப்ப முதல்ல இதுல இருந்து மக்களை மீட்டு கொண்டு வரணும் நம்ம. இவங்க மக்களை அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அப்படியே கழுத்து வரைக்கும் அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் இருக்கு, இருக்கும்போது கொஞ்சோண்டு பணத்தை லைட்டா கொடுக்குறாங்க, கொடுத்து அவங்க அதுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் இன்னைக்கு அவங்களோட கிரியேட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லா எதுக்கு யூஸ் பண்றாங்க? இந்த மாசம் நான் எப்படி சமாளிக்கிறது, அந்த மாசம் எப்படி சமாளிக்கிறது. அதனால ஏழைகள் ஏழையாவே இருக்காங்க, அரசியல்வாதிகள் பணக்காரர்களாகிட்டே இருக்காங்க. மார்க்ஸ் சொல்லுவார்ல, இந்த rich is getting richer, poor is getting poorer. அது இங்க அப்படி கிடையாது. ஆஹ் ஏழைகள் ஏழையாயிட்டு இருக்காங்க, ஆனா இங்க அரசியல்வாதிகள் பணக்காரர்களாயிட்டே இருக்காங்க.
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நிறைய விஷயம் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.